நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, அத போய் சொல்றேன். என் பேரு தான் சினேகா.
சொல்வாடியே.
ஐயா, அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ராஜா.
அடிக்கிட்டு தூரனா விளையாடு வீரன் அரவணம் அடிக்கிட்டு தூரனா விளையாடு வீரன் அரவணம் அடிக்கிட்டு தூரனா
இந்த சத்திய நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னர் அருகாமையில் அமைச்சர் விஷக்கோடி, அமைச்சர் விஷக்கோடி என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனை செய்கிறேன். அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே.
வச்சுக்கிட்டு செப்பி செப்பி வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செப்பி. மைமா இந்த மைமா இந்த மாம.
துணி துவைச்சுக்கிறாமா பையன்.
ஏய் வாங்க வாங்க,
என்னடா பண்ணுவங்க?
கையை போட்டு தோச்சிக்கிறாங்க.
பூதைக்கு தொடக்காத.
என்ன பாட்டு பண்ண என்ன பார்த்து
நான் என்ன தப்பா பண்ண?
பைத்தியக்காரன் நானு?
படபாடி நோவுது.
ஏய், அந்த பாட்டு பாடி காட்டு.
நான் என்ன தப்பா பண்ண?
தப்பா தானே பண்ண?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்னல
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
அஞ்சல
கபில்னு பூந்துட்டாயோ.
பாடலாமா?
சும்மா தப்பா நினைக்காத சும்மா.
பாடலாமா? எவ்வளவு கூட்டம் இருக்குங்க?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா.
நீ தொத்து நீ தொத்து வாயே.
நான் வேன்ல வரும்போது குத்து வச்சுட்டு வந்தியா? எங்க நீ வேன்ல குத்து வரும்போது குத்து வச்சிருப்பேன்.
நீ தொத்து வாயே.
வேற என்ன? ஏதோ தெரியாத வளர்த்தான்.
ஏய் தெரியாதா?
ஏதோ புலால் ஆச்சு விட்டேன்.
ஏய் எங்க சூட்டா?
புலாலா
என்னப்பா சொல்றான்?
போயிட்டு போறானா? அதெல்லாம் நோடி நோடி கேட்டு சிரிக்காத சூத்து வாய்.
அந்த பாட்டு பாடலாமா? இப்ப தப்பா பாடலாமா?
நான் ஒரு தொத்து வாய் மட்டும்.
சரி போகட்டும். வாங்க வடாங்க.
ஏதோ தவறு படா.
ஐயோ டேய், என்ன பார்த்தா கேட்ட கல்வியா
ஆயிடம் உங்க அம்மா உன்னை பார்த்துதான். சைலன்ஸ்.
கேட்கலாமா?
அட ஒருத்தன் என்ன பண்ணுவா?
மரியாதை கொடுத்து பேசுறாங்க. ஆத்தா.
உம்மா இறங்கி வாடா. டேய் இறங்கி வா.
டேய் வை விடுப்பா, வை வை
அட வைவிடா வைவிடா. உம்மா இறங்கி வாடா.
வை விடு அப்படியே.
அட இறங்கி வா. வாடா வா. இறங்கி வருவேன். ஆனா மத்த ஏற மாட்டேன். உம்மால வெட்டி போட்டு அடி போட மாட்டேங்கிறிய.
சொல்லிட்டியா? நானு
எப்படி ஏறுவ? உம்மால வா, இறங்கி வா. வா.
ஏய் மரியாதை கொடுத்து பேசு. மரியாதை பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
மத்த இறங்கி வாடா. டேய் வணங்குட பட.
நான் செவடியா பசங்களை கத்தி.
எங்க பாத்துக்கிற?
ஓ
எங்கடா பாக்குற? வாடா சீக்கிரம்.
ஏய், ஏன் கீழே போன? என்னடா பண்ண பாடவன?
அந்த பண்ண ஓத்தன அவனு போய் கேட்கறான், என்ன வந்து வாடுற?
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? ஓத்தான்னு கேட்டாடா?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தா இந்த பையன் கேட்டா?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானா? கேட்டாடா?
இந்த பையனா கேட்டான். உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தனா கேட்டா? ஓத்தான்னு கேட்டாடா?
இந்த பையனா
சின்ன பையன் தானே கேட்டா?
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? கேட்டாடா?
அன்பார்ந்த நன்றி. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, அழகான அன்பு உள்ளம், சிறப்பாக தமிழக காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய எங்கள் கலைதேவி நாடக மன்றம் எங்கு நடந்தாலும் எங்களுக்கு ஆதரவும் கொடுத்தந்து சிறப்பான எங்கள் நடிகர்கள் மீது அதிகம் பற்று அன்பு உள்ள அருமை உள்ளம், எங்கள் குடும்பத்தில் ஒருவராக விளங்கக்கூடிய தமிழக காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம்.
அருமை உள்ளம் கொண்ட ஐயா மாமல்லூரிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா சுரேஷ், காவல்துறையிலே சிறப்பான பணியாற்றக்கூடிய ஐயா அடியேன் எனக்காக ரூபாய் 101. இது அதிரடி வில்லன் புலிவாய் கிராமத்தை சேர்ந்து வருகை தந்திருக்கும் சரவணன் என்று சொல்லக்கூடிய எனது தம்பியை பாராட்டியும் ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு அன்பு உள்ளம் கொண்ட குமரேசன் என்று சொல்லக்கூடிய அருமை நெஞ்சம் அழகாக போட்டோ எடுத்து ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
என்ன வானாங்க? என்ன கேட்டாங்க எல்லாரும்?
சைலன்ஸ்.
வாடா, இங்க வாடா.
என்னடா? ஏய், வாத்தாருமே கடா.
பாருடா.
வாத்தாவா?
என்ன?
என்ன மச்சான் பார்த்தா இருக்க?
ஆமா மச்சான், ஆமா மச்சான், உனக்கு அவனை உக்கால எங்க போய் குத்துட்டு என்ன வந்து மச்சான்?
என்ன தம்பி?
ஏய், யாரு மச்சான்? கேட்கலாம் கேட்கல, சீக்கிரம்
வாடா சீக்கிரம் போடா. அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன?
அதுக்கா வாத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
பாத்தியா என்ன கேக்குற?
என்ன
ஏய்
அப்படியே வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
ஏய், அது எப்படி உனக்கு தெரியும்?
கூத்தா இருக்கிற வரைக்கும் வரானா அட்வான்ஸ்
அம்மா அம்மா கொஞ்சம் கேளுங்க. ஏய்
ஏய், இறங்கி வாடா.
வாடா வாடா வாடா.
வா.
கவுடி அம்மா உன்னை நவுத்தி கலாய்ச்சிடுவேன், நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
வாத்த வாடா. வாத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
ஏய், செக் என்ன வார்த்தை?
அதுக்கா என்ன உனக்கு மட்டும் பேச தெரியுமா?
என்ன அசிங்கமா பேச வராது.
என்ன பண்ணுவா?
மூஞ்ச பத்தி நல்லா புழு மூணு மாரி.
யாரு உன் மூஞ்ச பாத்தியா? ஜனக்குரங்கு சூத்தாட்டு மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன?
எனக்கு கடை குரங்கு தானே
ஏய்,
கேக்குறான் அவன்.
சொன்னா நீ ஒண்ணு சொல்ற.
வாடா,
ஆமா, எதுக்கு வந்தீங்க நானே? டேய், எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த
ஆமா,
ஆட்டோ ஓட்டுவான்.
லாரி ஓட்டம். ஒருத்த உன் மூஞ்ச பாத்தியா? மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு
மூணு கூட்டோட நடுவுல சிக்னல் ஒண்ணு வைப்பா.
சிக்னல் போய் காலை கலக்கி போய் பாப்பாங்க.
என்ன வயலுக்கு வம்பு வச்சுக்க போறான் தம்பி.
ஏய், நான் தம்பி உனக்கு.
சின்ன தம்பி
எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த. ஒருத்த இந்த மாதிரி தூக்க கட்டிக்கிட்டு இருக்கான். நீ ஏன் சொல்லு மச்சான்?
நான் உனக்கு மச்சான். அவனை நேரம் கட்டு பக்கத்து உனக்கு வாங்கி.
உன்ன சொல்ல வாய் வாய்
ஆ போய். ஏய், சும்மா இல்ல, பணம் குத்துக்கிறேன், பணம் காட்டே காட்டா.
கட்டு கட்டா
கேட்டு கேட்டா எவ்வளோ?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்து
அதுதான் பணமா தெரியுங்க.
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்து தீபாவளி பட்டாசு.
ஏய், அந்த பணத்துக்கு வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
டேய், பணத்தை யாரான்னு கொடுத்தா?
நம்மள என்ன என்னடா டேய் வாடா. என்ன கூட கூட பேசுங்கிறா?
எலும்பு எலும்பு காட்டுறான் பாரு.
வாடா.
மச்சான் அடிப்பா பாருங்க.
ஏய்,
டேய், பணத்தை யாராண்ட கொடுத்த?
பணத்தை வாயில மிரட்டுறான். பணத்தை இவன் கேட்டாடா, வீட்டை தேடி போன, வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க உமாட்ட நான் கொடுத்தேன்.
எங்க அம்மா வண்டியா?
ஆமாடா, சாட்சி இருக்காங்களா?
இதுக்கு சாட்சி யாராவது?
சாட்சி யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி,
என்னத்தடா என்னத்த காமிக்கிறா?
நல்லா காமினி.
ஏய், பொண்டாட்டி பேர் எனக்கு நல்லா காமி.
அத என்னத்தா?
அவங்க பொண்டாட்டி பேரு காமினி, உன் பொண்டாட்டி பேரு யாமினி.
யாமி. ஒரு வாரம்
ஆமா, கல்யாணம் ஆகல. கை அடிக்க சொல்ல பார்த்தாங்க.
ஏய், யாரு சொல்றேன்? ஏய், பணத்தை வச்சு ஓடிப்போ.
டேய், பணத்தை எங்க அம்மா வண்டி கொடுத்த. இதுக்கு சாட்சியம் கொண்டாடி காமினி. வா தலைவலி ரெண்டு பேர் தானே, அவளை கூட நச்சுக்கடா.
ஆமாடா,
ஐயோ, ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
எம்மா வேணுமா வச்சுக்கோ. உன் அச்சுக்கடா, ரெண்டு பேரும் ஆஃபர்.
ஆமா, நீ ஒண்ணு நான் ஒண்ணு தனி ஒரு
ஏற்கனவே ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, உன்னை படுக்க வச்சு அடிக்கிறாரு.
தலைமால போட்டு அடிச்சுக்கணும். ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்? இதுக்கு உங்க தடா, இதுக்கு உங்க தடா, இதுக்கு என்ன வேலை தெரியும்?
ஆமாடா, அடிடா வாடா.
இது எதுக்கு? இது சுத்தம் பேஸ்ட்,
இதுவா?
சுத்தம் பேஸ்ட்.
ஆமாச்சான்,
ஏய், இதுவா வேஸ்ட்?
ஆமாச்சான், பகல்ல ஆடினாங்க, நைட்டு
பகல்ல ஆட போற போற அந்த மாதிரி பெருப்பேர்ல.
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும். 1008 தொழில்.
1008 தொழில்.
ஆமா,
அவரு வாத்தியாருக்கு தெரியல.
இவரு
அவர் என்ன நினைச்சார்? ஐயா எப்படி அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துக்காங்க.
ராஜரா
போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற.
நல்லா காரி போயிட்டாவன, நல்லா காரி. எப்படியா?
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறான்.
அங்க போய் இங்க வர மாதிரி அவன்
அடா பாவம் பண்ணோம். சொம்பு விற்கிறவனும், புளி விற்கிறவனும், கோழி முண்டை விற்கிறவனும், சம்சா விற்கிறவனும், கல் அறுக்கிறவனும், கரும்பு வெட்டுறவனும், அவனெல்லாம் சேர்த்துட்டு ஆட்டை
எப்படியா? என்னடா வேலை தெரியும்?
நீ கலப்படா பாரு.
என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசி எனக்கு கேளு.
யார் யார் சிச்சியா? யார் சிச்சியா?
எங்க பாக்குறா?
யார் சிச்சியா?
தோனிங்கிறாங்க சென்னை தோக்குலியா.
ஏய், நீ அவன் சிச்சியா?
செருப்பால அடி. இரு, எனக்கு ஆட்டோ சொட்டு வராது.
1000 1000 பேண்ட் வாங்கணும்னா இவன் சிச்சின்றா?
மாட்டேன் ஐயா.
ஓ,
உங்களுக்கு நான் சிசியனா
வேற என்ன? அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா?
குருவே?
டேய், நல்லா பார்த்து சொல்றேன், வாஜாரா அவரு?
டேய், பாத்த நின்னுங்கிற கையில ஜாக்கி வச்சுக்கிறான்.
கையை கட்டுற யாண்டா?
வாஜாரா
ஐயா பேசுறாங்களா?
பேசு, பயப்படாத பேசு. நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அடிக்கிறதுக்கு குடிக்கிறோம், நான் ஒத்தே மாட்டிக்கிறேன். ஐயா பேசலாங்களா?
பேசு,
ஐயா
நல்லா சத்தமா பேசு, நல்லா கத்தி. கூட்டத்தை பார்த்தல கத்தி பேசு.
நான் கத்துறேங்க.
நல்லா கத்தி பேசுறா, கூட்டத்தை பார்த்துல கத்தி பேசு. வேறு கத்தி பேசு.
ஐயா பேசுறாங்களா?
பேசு நல்லா. என் பேரு தூக்கு.
உன்னோட தூக்கி இரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாந்தீங்களே.
என்னது என்னதுக்கு என்னதுடா?
ஐயா என்னை கூட இட்டு போனா நான் நல்லா தப்பா அடிப்பாங்க.
அட வந்து அதை கேட்டாங்க, யாருன்னா கேட்டாங்களாடா?
ஓடியாந்தா
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சது ஞாபகம் தான்?
என்னது
இதுக்கு முன்னாடி என்னடா வேலை செஞ்சா?
ஞாபகம் இல்ல.
ஏய், அவன் மேல உனக்கு தெரியும்.
பொம்மால ஆமா ஆமா அங்காளம்மா
என்ன வேலை இது? ஏய், என்னடா வேலை இது?
தெரியல. வாங்காளம்மா
எத்தனை தெரியுது? அமைதியா என்ன கம்பெனி இது?
நான் வாய்
என்ன வேலை இது?
உண்மைதாங்க. பம்ப கம்பெனில சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்தான் ஆடிந்த உண்மைதான்.
பம்பா கம்பெனி. என்ன ஊர் கம்பெனி இது?
வேணும்
ஆனா பையன் அந்த 3 பேர் போச்சு உள்ள தள்ளிட்டு கிடக்குவான். ஆள் இல்ல. பாய்.
உண்மைதாங்க. பம்ப கம்பெனில சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான். இவிட மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க
டேய் பச்சா கத்தில ஒண்ணு
சத்தியமா. எங்க கம்பெனி வந்து பாருங்க.
கேளு, நல்லா கேளு.
இடி எங்கேயும் இடிக்குதுன்னு பார்த்தா நம்ம தலை மேல விழுகுது. நானா மென்டல?
யாரு என்ன
நம்மள கம்பெனியே மென்டல் கம்பெனிடா.
டேய்
ஒரு 15 மென்டலுங்களை சேர்த்துக்கணும் உள்ள பண்றானுங்க போற கொடுமை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
ஆமா, நான்
சூளையில திருட்டு மண்ணு போட்டு அழகா ஒரு ஸ்டேஷன்.
டேய் ஏய்
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிறார்.
யாரு?
ஆரம்பத்துல வந்தார பார்க்கல.
நான் பாக்கலையே.
ஏ அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும். காட்டில் ஆடும் அவரை பத்தி பேசாத, போவோம்.
ஏய்,
ஏய்
இது எதுக்கு?
ஏய்,
இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடைக்கு போயிட்டு போடா.
இந்த ஊர் தலைவர் பார்த்து
சாராய கடை உதவாங்கிறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா.
ஆமா, அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கலான நாமக்குதா? அதே போல காலை ஓட்டி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுத்து.
அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏன் நான் போயிடுறேன்.
போ மச்சான், போ மச்சான். அந்த அனகா உனக்கு டாக்ஸி கட்டுற வண்டி உன்னோட கவுந்துக்கிறாங்க. மாடு மட்டும் ஓட்டாந்துக்கிறாங்க. கட்டோட ஓட்டாந்தாங்க.
எஜமா எஜமா, அந்த மாட்டு வண்டி மட்டும் தான் இல்ல, மாடு சேர்ந்து கவனிங்கடா.
ஏய், அட இப்பதான் சொல்றேன் பாரு,
நீ என் கூட வந்துரு.
நான் வந்துடுறேன்.
அருமையான தொழில். என்ன தொழில்? என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாராய கடை பத்திரம் என் கூட வந்துரு.
ஓ மச்சான், நல்ல வேலைடா. நகத்துல மண்ணப்படாத வேலை. 6 ரூபாய்க்கு விற்கிற வாங்க, 70 ரூபாய் விற்கலாம்.
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உண்டு தோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
தோத்தா நக்கிற வேலை.
கொலைய விரிச்சு போட்டா அத்தனை எதுவும் கிடைக்கல,
நக்கு
எதுவும் கிடைக்கல.
நக்கு.
ஏய்
ஓ, அடிக்க மட்டும் அது மேல வரும்.
வணங்க, அடிக்க மாட்டேமா, சீக்கிரம் வணங்க.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
என் தங்கம் வாடா, என் சேட்டு மேல வாடா, தேவடியா மகனே.
ஏய், சொல்ல
அப்ப அப்ப கிள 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 கிள
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேன்.
சும்மா சும்மா அடிக்காது, எப்ப வராது.
போட ஆட்டுக்கும் தீய முட்டு
என்னடா கால தாமதம் வந்தா பட்டு கதை கொண்டு வாங்க. சரி போகட்டும்.
பட்டாள தேடும்
தமிழ்நாடு.
ஆந்திரா வாடா.
அட போட பாடு,
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நல்லா வாரி வாரி ஆடுறா, சாப்பிடுறா.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு.
சத்தியம்
சத்திய பொரு, சத்திய பொரு. பானி பூச்சி வைக்கத்தாங்க வாயில என் கோல விட்டு ஆடுறோம்.
மன்னருக்கு அருகாம இருக்க மாட்டீங்க. அமைச்சர் விசாகோட்டி, அமைச்சர் விசாகோடி,
வாழ்க வாழ்க.
எனக்கு நிகர், எனக்கு எதிரு இந்த உலகில் எந்த எனக்கு நிகர்?
யாரு இல்ல, யாரு?
எனக்கு இந்த உலகில் போட்டினார்.
திசை மாமுக தேவரும் துதிக்க.
மன்னரை சந்திக்க வேண்டும்.
அருமை உள்ளம் கொண்ட பயப்படாத, ஆம்பளை தானே நான். சந்தமேட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா, அதான் சந்தமேடு ஆனந்த். ஆனந்த் ரூபாய் 100 ரூபாய் வாரி கொடுத்திருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ள கிட்ட வச்சுக்கலாம்.